இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைசி டி டுவெண்ட்டி, அதாவது நியூசிலாந்தோட இந்தியா வந்து கடைசி டி டுவெண்ட்டி போட்டி விளையாடினாங்க. இதில் வந்து இந்தியாவுக்கும் சரி நியூசிலாந்துக்கும் சரி வாழ்வா சாவா ஆட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தது. மொத்தமாக அஞ்சு ஒரு நாள் தொடர், மூன்று டி டுவெண்ட்டி வந்து நியூசிலாந்தில் நடைபெற்றது. அதாவது இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடைபெற்றது. ஒன் டேவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து தொடர வென்றுட்டாங்க. அதே போல் டி டுவெண்ட்டியும் இந்தியா தான் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. முதல் டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து தோத்துடுச்சு. ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக தான் இன்னைக்கோட மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த ரெண்டு மேட்சை விட இந்த மேட்ச் கடைசி வரைக்குமே அந்த விறுவிறுப்பு குறையல அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடைசி ஓவர் கடைசி ரெண்டு பால் இருக்கிற வரைக்குமே அந்த விறுவிறுப்பு குறையல அப்படின்னு தான் சொல்லணும். முதல் மேட்சை பொறுத்தவரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபீல்டிங்கில் நல்லாவே சொதப்பியிருப்பாங்க, பேட்டிங்லேயும் வந்து அதே போல் சொதப்பிட்டாங்க. ரெண்டாவது மேட்சை வந்து ஃபீல்டிங் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க, பேட்டிங்கும் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்தியா வந்து வின் பண்ணிடுச்சு. ஆனால் மூணாவது மேட்சை பொறுத்தவரை ஃபீல்டிங்கை வந்து ரொம்பவே சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்ன தான் ஃபீல்டிங்கில் சொதப்பினாலும் பேட்டிங்கில் கொஞ்சம் நல்லா நீட்டாக தான் ஆடினாங்க. ஆனால் கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரன் வித்தியாசத்தில் வந்து இந்திய அணி தோல்வியை தழுவிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு தொடர வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சி மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் கூட சொல்லலாம். இன்னொரு முக்கிய காரணம், இந்திய அணியில் நல்ல ஃபார்மு நல்ல வெயிட்டாக இருக்கிற பிளேயர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விராட் கோலி அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் ஆடினார். அதுக்கப்புறம் இந்தியா நல்ல ஃபார்மில் இருக்குன்ட்டு அவருக்கு ஓய்வு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நிறைய வீரர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் கடைசி போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை வந்து வெற்றியை தொட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது ஒன் டேவை வந்து தொடர வென்றாச்சு, ஆனால் டி டுவெண்ட்டி தொடர நம்மளால் வெல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ தோனி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. நியூசிலாந்து அணியை பொறுத்தவரை அவங்க பேட்டிங்கில் அற்புதமாக விளையாடி இருந்தாங்க. எங்கள் அணியும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, நாங்களும் வந்து நல்லா தான் சிறப்பாக விளையாடிட்டு இருந்தோம். ஆனால் மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நாங்கள் ரன் ரேட்டை சேஸ் பண்ணி தான் போயிட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்தாங்க எங்களோட வீரர்கள். ரோஹித் சர்மா, குருணால் பாண்டியா, தினேஷ் கார்த்திக்கோட ஆட்டம் எல்லாம் அபாரமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இளம் வீரரான விஜய் சங்கர் அவர்களையும் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் பாராட்டியிருக்காரு. யார் என்னதான் ஆடினாலும் பார்த்தீங்கன்னா கடைசீட்டில் தோல்வியுற்றது வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். தோனியும் மேலே கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டிட்டு தான் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். என்ன காரணம்னா தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பேட்டிங்கில் ரொம்ப ஃபார்ம் அவுட்டாக இருக்கார். இந்த ஒரு காரணத்தினால வேறு ஏதாவது பேட்ஸ்மேனுக்கு வந்து கொடுக்கலாம் இந்த வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.